அடுத்த சைடு பார்த்திங்கன்னா பஸ் வருது. இந்த மாதிரி வந்து அப்புறம் அது பஸ் ஸ்டாப் வந்து அந்த ஆஃபீஸஸும் இன்ட்ரடக்ஷன் ஆகுது. ஸோ அப்போ வந்து அவர் வந்து இந்த மாதிரி கன்ஜஷன் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ நம்ம மவுண்ட் ரோடு இருக்கு இல்லையா, சென்னையில் மவுண்ட் ரோடு அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் போகணுன்னா ஒரு சென்ட்ரல் ஜோன் சொல்லுவோம் இல்லையா, அங்கே எந்த கார் வந்தாலும் ஃபைவ் பவுண்ட்ஸு கட்டணும், தினமும் ஃபைவ் பவுண்ட்ஸ் கட்டணுன்ற மாதிரி இது பண்ணாங்க. இது வந்து பஸ் ஸ்டெப்ஸு, மாடியில் ஏறி போகலாம். ஸோ ஃபைவ் பவுண்ட்ஸை வந்து கட்டணும் முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இப்போ வந்து கார்லாம் தினமும் போகணுன்ட்டுன்னா பெட்ரோல் போடணும், அப்புறம் ஃபைவ் பவுண்ட்ஸ் வேறு கட்டிட்டு போயிட்டு இருக்கணும் இல்லையா. ஸோ அதனால் அந்த கன்ஜஷனை குறைக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ஜோன் ஒன்றில் மாத்திரம் பண்ணாங்க. மொத்தம் ஜோன் சிக்ஸ் இருக்குது, ஆறு ஜோன் இருக்குது லண்டனில். லண்டனில் மட்டும் இந்த ஜோன் ஒன்றுன்றது இந்த சென்ட்ரல் ஜோன். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, ஃபைவ் பவுண்ட்ஸுன்றது உங்களுக்கு இவ்வளோ ஐநூறுரூபா ஆகும் கார் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. அதுக்கப்புறம் செவன் ஃபிஃப்டி ஆக்குனாங்க. அதுக்கப்புறம் டென் பவுண்ட்ஸ் ஆக்குனாங்க. டென் பவுண்ட்ஸ்னும் போது ஆயிரம் ரூபாய் ஆகும் ஒரு நாளைக்கு அந்த ஜோனுக்குள்ளே போயிட்டு வரணும்னு சொன்னால். அதுக்கப்புறம் வந்து டுவெல் ஃபிஃப்டி ஆக்குனாங்க. இப்படி அதுக்கப்புறம் ஜோன் ஒன்லேருந்து ஜோன் டூ எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் வந்து இந்த மாதிரி டிராஃபிக்கை குறைச்சாங்க. இல்லைன்னு சொன்னால் வந்து ஒரேடியாக டிராஃபிக் இருக்கும், பஸ்ஸு போகிறதுக்கே இருக்காது. ஆஃபீஸ்க்கு போகிறதுனா அவ எல்லாம் எவ்வளோ இருட்டாக இருக்குது பாருங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஓ கிளாக் கூட இல்லை, four forty five four fifty தான் இருக்கும். நாலே முக்கால் அஞ்சாக போகுது. அதுக்குள்ளேயே வந்து நல்ல இருட்டாக இருக்கும், கும் இருட்டாக இருக்கும். அதாவது வந்து அதான் பஸ்ஸு போகிறதுக்கே வந்து இருக்காது, கார் வந்து அவ்வளோ இதுவாக இருக்கும். இப்போ வந்து எல்லா இடத்துலையும் கேமரா இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அப்போ இந்த பஸ் லைனில் நம்ம போகணும்னு சொன்னால் கேமரா வந்து ஃபோட்டோ கொடுத்துரும் நம்ம கார் நம்பரை. அப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்து ஃபைன் வரும். அந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறது, பெனால்ட்டி எல்லாம் போட்டாங்க. அதுக்கப்புறமேல்பட்டு தான் வந்து இந்த டிராஃபிக் எல்லாம் வந்து கொண்டு வந்தாங்க. இங்கே வந்து முதியவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அதாவது உட்கார்றதுக்கு யார் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது முடியாமல் இருக்காங்களோ, வயதானவர்களுக்கோ அந்த அவங்களுக்குன்னு சொல்லி நிறைய இடத்துல சீட்டெல்லாம் ஒதுக்கி வச்சுருக்காங்க. அப்புறம் பக்கி, அதாவது பக்கினா குழந்தைகள்லாம் கொண்டு வர்றதுக்கு, குழந்தைங்கள வண்டியில் உட்கார வச்சு அழைச்சிட்டு வருவாங்க. அப்புறம் அந்த மாதிரி. அப்புறம் வீல் சேரு.